என்ன இந்த ஆள் ஒரு மாதிரி இருக்கிறான்? என்னத்துக்கு எதனா ஒரு சண்டை வச்சிருப்பானே. எங்க இந்த சிகரெட்டு? எனக்கு ஏதோ இன்னைக்கு ஏதோ ஒன்று பெருசாக பண்ண போகிறான், நல்லா தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு ஏதோ நம்ம வெளியே போயிடுவோம்னு நினைக்கிறேன்.
என்ன சிகரெட் பிடிக்கிறியா?
இல்லையே, பீடி தான் பிடிச்சேன்.
நீ ஏன்ப்பா ரூமில் பிடிக்கிற? ஈத்து அப்பா மூஞ்சிலே உள்ளாமே.
உன் மூஞ்சிலேயே தூடுவேன், ஆனால் உன் மூஞ்சி பண்ணுமே.
ஓ, என் மூஞ்சில ஈத்து விடுவியா? இதுக்கு தான் உன்னை படிக்க வச்சேனா?
என்னப்பா படிக்க வச்சேன்? என்ன படிக்க வச்சேன்? என்னை கவர்மெண்ட்டில் படிக்க வச்சேன், அவனை இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சேன். அதோடு நிறுத்திட்டேன். அதான் மாதம் மாதம் 4000 ரூபா தரலப்பா. என் உடம்பு, நான் சிகரெட் அடிக்கிறேன், குடிக்கிறேன், நீ போ. வந்துட்டான் அரைபோதை. இவனே ஏன் சிகரெட் எடுத்து பூச்சி நிற்பான், ஒன்றே ஒன்று வச்சுனுக்கிறான் கஞ்ச பிசினாரு. இல்லை வேறு இவன் என்ன தோத்துறான் நான் வெளியே.